இந்த நேரத்தில் தாயார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய அமைப்பு. நம்மளுக்கு 4ஆம் அதிபதி அவர்தான். அதனால் தாயாரின் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் அவங்களும் நம்மளை கோபமாக பேசுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. ஏன்னா அந்த சூழ்நிலை அவ்வாறு சனி பகவானுடைய பார்வை செவ்வாயும் பார்த்தால் கடும் கோபத்தை உருவாக்கக்கூடிய தன்மை பெறும். இந்த சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் அவங்க உடல்நலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் ஒரு தீர்வு கிடைக்காம ரொம்ப நாளாக இருந்தால் அதையும் சரி செய்யக்கூடிய அமைப்பை சிம்மராசிக்கு ஏற்பட போகுது. தன் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் தீர்க்கக்கின்ற அமைப்பாகவும் இந்த மாதம் இவங்களுக்கு வழிவிடுகின்ற மாதமாக, ரொம்ப பிரச்சனையிலிருந்து இவங்க வெளிவிட்டு வரா மாதிரி வாய்ப்புகள் தேடி வரும். குறைந்தபட்ச தகுதியில் இருக்கக்கூடியவங்க வேலை வாய்ப்புக்காக தேடி இருந்தால், ஐயா நான் வெளியூரில் போக போகிறேன், வெளியூரில் போய் வேலை வாய்ப்பு தேட போகிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்றாக அமையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்கும். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? நம்ம வாழ்க்கையில் எல்லாமே துரிதப்படுத்துகின்ற அமைப்பாகவும், ஒரு மனுஷன் எந்த வேலையை செய்யணும் செய்யக்கூடாது என்ற செயல்களை விட தாண்டி நம்மளுக்கு எல்லா வேலையுமே நடந்துட்டுருக்கு. இது எப்படிலாம் நடக்குது, என்ன நான் இந்த அளவுக்கு தானே போயிட்டுருக்கேன், அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக ஒரு மனிதனை தூண்டுகின்றார். ஒருத்தனை சோதனை வருதுன்னா அந்த சோதனை கூட எதுக்காக? தங்கத்தை சுட்டால் தான் அந்த சோதனை கூட தீருமா. தங்கத்தை தெளிவுபடுத்தணும், அது தங்கமா இல்லை பித்தளையா என்று சொன்னால் அதை சுடும் பொழுதுதான் தெரியுமா. அந்த சுடுகின்ற காலம்தான் இந்த அஷ்டமத்து சனி. ஒரு மனிதனுக்கு இந்த அஷ்டமத்து சனி கண்டகச்சனி எல்லாம் சுடுகின்ற அமைப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நாம் தவறி வந்த காலமெல்லாம் தாண்டி இப்போ உன்னதமான அமைப்பு இது கொடுத்துட்ருக்காரு. இதை நாம் பயன்படுத்தினாலே போதுமானது. நம் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்தலாம். இதில் கிடைக்கின்ற அனுபவமே நாம் 27 ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவமாக இருக்கும். இப்போ கிடைக்கிறத அடுத்த 27 வருஷத்துக்கு என்னென்ன தடை செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதுக்கான அனுபவம். ஏன் சாமி இந்த நேரத்தில் சொல்கிறீங்கன்னா இந்த வார்த்தையை, ஆடி மாதம் நம்மளுக்கு ராசிநாதன் நவருகின்ற இடம்தான் நம்மளுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 12 என்பது அயன சயன போகம் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவான் நம்ம ராசிநாதன் தான் இப்போ 12ஆம் இடத்துக்கு வரார். கணவன் மனைவி உறவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இதுவரைக்கும் தடை தடை என்று சொல்லியிருந்த கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த சஞ்சலம் எல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக வரும். அவங்க பேச்சை கேட்காம நாம் சண்டை போட்ட காலமெல்லாம் போய் அவங்களே நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கான அமைப்புகள் சேர்ந்து வரும். மனசில் இருந்து வந்த சின்ன பாரம் கொஞ்சம் நீங்கக்கூடிய காலமாகும். இல்லறத்தில் சரியான முறையில் நாம் கண்காணிக்கல சுவாமி, சரியான அமைப்பு இல்லை, எனக்கு மனசுக்கு பிடிக்காம நான் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற மாதமாக அமையும். இந்த இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. நம் வாழ்க்கை தரம் உயரும்.
இரண்டாம் இடத்தில் அமருகின்ற செவ்வாய் பகவான் நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் ஜென்மத்தில் இருந்தார். இந்த கோபம் தாபம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாம் உடனுக்குடன் உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் இப்போ விட்டு விலகும். என்னென்னா அந்த வார்த்தையில் கவனம், முதல்ல பேசுகின்ற வார்த்தையில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். அவருடைய பார்வை சனி பகவானுடைய பார்வையும் படுகின்ற காலமாகவும் இருக்குது. இந்த நேரத்தில் வக்கரத்திலையும் வருவதால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. தேவையில்லாத அந்த காவல் நிலையம், காவல் சார்ந்த விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும், பொதுவாக இருக்கக்கூடிய விஷயத்தில் நாம் தலையிடாமல் இருப்பது இந்த செவ்வாய் பகவானால் ஏற்படும் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாயால் உங்களுக்கு வருமானம் உறுதிப்படும். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. நான் இடம் வாங்க போகிறேன் சுவாமி, கடன் வாங்கியாவது ஒரு இடமாவது வாங்குறேன், வீடாவது கட்டலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதையும் செய்யுகின்ற மாதமாக, அதாவது இந்த மாதிரி விஷயங்களை துணிந்து செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த ரெண்டாம் இடத்தில் அமர்கின்ற செவ்வாயால் கடும் வாக்குவாதத்தில் மாட்டின்னு தேவையில்லாத சிக்கல்லாம் மாட்டிக்கிங்க. குரு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்ம குருநாதன் யாருன்னா இருந்தாங்களா அவங்களை பாதிக்கின்ற அளவுக்கு நாம் எந்த காரணம் கொண்டும் தொந்தரவுலாம் செய்யாமல் இருப்பது சிம்ம ராசிக்கு உகந்த காலமாக அமைந்துவிடும். இந்த செவ்வாய் இடம்பெயராத வரைக்கும் நம்மளுக்கு உடல் சார்ந்த விஷயத்தில் சர்ஜரி சார்ந்த விஷயங்கள், வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு உடல் தொந்தரவு என்பது அதிகரிக்கும். தேவையில்லாமல் இளைய சகோதரன் சகோதரி உறவுலையும் நம்மளுக்கு தொந்தரவு வருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஏன்னா இந்த நேரத்தில் தாயார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய அமைப்பு. நம்மளுக்கு நான்காம் அதிபதி அவர்தான். அதனால் தாயாரின் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும், அவங்களும் நம்மளை கோபமாக பேசுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. ஏன்னா அந்த சூழ்நிலை அவ்வாறு சனி பகவானுடைய பார்வை செவ்வாயும் பார்த்தால் கடும் கோபத்தை உருவாக்கக்கூடிய தன்மை பெறும். இந்த சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் அவங்க உடல்நலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் ஒரு தீர்வு கிடைக்காம ரொம்ப நாளாக இருந்தால் அதையும் சரி செய்யக்கூடிய அமைப்பை சிம்மராசிக்கு ஏற்பட போகுது. தன் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் தீர்க்கக்கின்ற அமைப்பாகவும் இந்த மாதம் இவங்களுக்கு வழிவிடுகின்ற மாதமாக, ரொம்ப பிரச்சனையிலிருந்து இவங்க வெளிவிட்டு வரா மாதிரி வாய்ப்புகள் தேடி வரும். குறைந்தபட்ச தகுதியில் இருக்கக்கூடியவங்க வேலை வாய்ப்புக்காக தேடி இருந்தால், ஐயா நான் வெளியூரில் போக போகிறேன், வெளியூரில் போய் வேலை வாய்ப்பு தேட போகிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்றாக அமையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்கும். திடீர் என்று காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலமாக, ஏன்னா குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய தருணம் அந்த மிதுனத்தில் அமையும் போது 11ஆம் இடத்தில் அமைந்தாலே அது காமத்தையும் ப்ளஸ் குருவும் சேர்ந்து இருப்பதால் குழந்தை பேறு சித்திக்கின்ற மாதமாக இந்த மாதம் சிம்ம ராசிக்கு அளவில்லாத இன்பத்தை கொடுக்கக்கூடிய மாதம். கொஞ்சம் சிலைய சகோதரர் சகோதரிகளாக இந்த காதல் சமாச்சாரம் திடீர்னு பார்த்தா முளைச்சிரும். அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க.
கல்வி சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றத்தை தரும். பின்னடைவு இருந்து வந்த பிரச்சனை, அதாவது கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது ஐயா, இந்த மாதிரி தொந்தரவுலேருந்து நான் விடுபடுவேன்னா அதுக்கு லோன் சார்ந்த விஷயங்கள் எதனா கை கொடுக்கணும், அதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வெளி ஆட்கள் மூலியமாக வருமானம் தருகின்ற மாதம். வெளி ஆட்கள்னு மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புகளும் வெளியிலிருந்து நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். தேவையில்லாத வீண் அலைச்சல்களும் இந்த மாதம் ஒரு 15 தேதிகள் இருக்கும். ஒரு 10 தேதி அந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ற வரைக்கும் வீண் அலைச்சல்கள் கொடுத்துட்ருப்பார். சனி பகவானுடைய தன்மை ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற மாதம் ஒரு 5 தேதிக்கு அப்புறம் அவர் வக்கரம் அடையிற வரைக்கும் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். அதுக்கப்புறம் உன்னுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு சாந்த ரூபமாக மாறுகின்ற அமைப்பை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு, ஏன்னா ஜென்மத்திலே கேது பகவான் இருக்கார், 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். சமாதானம் என்று சொல்லக்கூடிய பார்வையும் சமாதானம் என்று சொல்லக்கூடிய செயல்களையும் கணவன் மனைவி உறவில் நாம் வச்சுக்கிறது பெரிய மேன்மையை தரும். அதாவது நாம் எடுத்தா மாதிரி அதே பொருளை அங்கேயே வச்சிடணும், அதுவே பெரிய பிரச்சனை கொடுத்துரும். இந்த பொருள் வச்ச இடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு அதையே பெரிய பிரச்சனையாக மாற்றிடுவாங்க. எப்படி சொல்கிறதுன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது, ஆனால் அதுவே பெரிய பிரச்சனை உருவாக்கி தருகின்ற காலமாக. ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால் சிறிதளவு சொல்லுகின்ற சொல்லும் பெரிய அளவுக்கு பெரிதாக மாற்றக்கூடிய தன்மையை பெறும். பொறுமை நிதானம் இந்த பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஆடி மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு வரவும் தரும், செலவீனத்தையும் தரும், குடும்பத்தில் உறுப்பினர்கள் சேருகின்ற கவாக்கியமும் தரும், நல்ல முன்னேற்றமும் தரும், வீண் அலைச்சலையும் தரும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளிவரத்துக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.